அறுவை சிகிச்சை, அவசர நிலை உதவிகள் உட்பட பல்வேறு மருத்துவ நடவடிக்கைகளுக்கும் உயிரை காப்பாற்றவும் உதவும் இரத்தத்தின் பங்களிப்பு இன்றியமையாதது. அதனை கருத்தில் கொண்டு இவ்வாண்டு சுமார் 80,000 இரத்த பாக்கெட்களை சேகரிக்க பேரா மாநில அரசாங்கம் இலக்கு கொண்டுள்ளது. அதன் முதற்கட்டமாக இன்று ஸ்லிம் ரிவர் பொது மருத்துவமனையில் இரத்த தான முகாம் தொடங்கப்பட்டதாக மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவநேசன் தெரிவித்தார்.
இன ரீதியாக நம்ம பார்த்தோமா வந்துட்டு பேராக்கில் வந்துட்டு சீன சமுதாயம் வந்து மொத்த எண்ணிக்கை வந்து 28% தான். ஆனால் இரத்த தானம் அப்படின்னு வந்தால் சீனர்கள் வந்து 48.32% இரத்த தானம் கொடுக்குறாங்க. மலாய்க்காரர்கள் வந்து 56% வாழ்கிறாங்க பேராக்கில். அவங்க வந்து 39.12%மும், இந்தியர்கள் வந்து 13% வாழ்கிறாங்க. அவங்க 11.40%மும் ரத்த தானம் கொடுக்குறாங்க. இதில் வந்து நான் வந்துட்டு நன்றி தெரிவிக்க வேண்டியது இந்து அமைப்புகளுக்கு, குறிப்பாக வந்து இந்து சங்கத்துக்கு.
ஏனெனில் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதத்தில் பேரா மாநில இந்து சங்கம் தொகுதி வாரியாக இரத்த தான முகாமை நடத்தி அதிலிருந்து கணிசமான இரத்த பாக்கெட்களை மாநில மருத்துவமனைகளின் தேவைகளுக்கு அனுப்பி வருவதாகவும் சிவநேசன் கூறினார். இன்று காலை இரத்த தான முகாமை தொடக்கி வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் அவ்வாறு கூறினார். இதனிடையே கடந்த காலங்களைக் காட்டிலும் இப்போது இரத்த தானத்தின் செயல்முறை எளிமையாக இருப்பதால் வலியின்றி பொதுமக்கள் இரத்த தானம் செய்யலாம் என்று வருகை புரிந்தவர்களில் சிலர் தெரிவித்தனர்.
54 தாட்டி AB negative rhesus group என்னோட. மலேசியாவில் கொஞ்சம் ரொம்ப குறைவான ரத்தம் இது. நான் வந்து என் வயசு 18, 19 வயசுலேருந்து நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். உடம்பு நல்லா இருக்குது. Don't worry, உங்களுக்கு சீக்கெல்லாம் வராது. ரத்தம் கொடுக்குற வசி ஒன்றும் ஆகாது. ஊசி குத்துறது கூட இப்போ வலி இல்லை. ஏன்னா அது ஸ்பெஷல் மருந்து கொடுத்துட்டு தான் குத்துறாங்க இப்போ. 90ஸ்லலாம் அப்படி இல்லை. இப்போ வந்து வலியே இருக்காது. எவ்வளோ எவ்வளோ நீங்கள் ரத்தம் கொடுக்குறீங்களோ கொடுங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு தாட்டி தேவைப்படும் போது அவசரத்தில் உங்களுக்கு தேவைப்படும்.
55வது வாட்டி நான் டொனேட் பண்ணியிருக்கேன். மொதல் வாட்டி டொனேட் பண்ணது வந்து 1997. So since 1997 இப்போ வரையும் டொனேட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் நான் டொனேட் பண்ணுறேன்னா, ஏன்னா மக்களுக்கு உதவி தேவைப்படுது in terms of blood. So life save பண்ணலாம் அண்ட் வாலண்ட்ரியாக செய்யலாம். இது ஆபத்தும் இல்லை. ரொம்ப ஆள் என்ன நினைக்கிறாங்கன்னா பிளட் டொனேஷன்னா வலி இருக்கும்ன்ட்டு. வலியே இருக்காது. ஒரு வாட்டி கொடுத்தீங்கன்னா எப்போதும் குடிப்பீங்க. ஸோ ரொம்ப மக்கள் பிளட் தேவைப்படுது. முடிஞ்சால் எல்லாரும் போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க as a blood donors.
நான் ஆரம்பித்தது வந்து 1982லேருந்து இன்னை வரைக்கும் நான் ரத்தம் கொடுத்துட்டு இருக்கிறேன். 197 டைம்ஸ் நான் கொடுத்துட்டேன் ரத்தம், ஹையஸ்ட் இன் பேரா. அண்ட் இன்னும் நான் தொடர்ந்து கொடுப்பேன் ரத்தம். ஏனென்றால் நம்ம நன்மை செய்யறது வந்து ஒன்றே ஒன்று தான்.
ஒரு உயிரை நம்ம காப்பாற்றுறோம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த ரத்த தானத்துக்காக எனக்கு வந்து 40 தடவை ரத்தம் கொடுத்ததுனால எனக்கு வந்து இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. அதை நினச்சி நான் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரத்த தானம் வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனும் கொடுக்கணுன்றது என்னுடைய விருப்பம்.
வாடிக்கையாக இரத்த தானம் செய்யும் 61 விழுக்காட்டினருடன் முதல் முறையாக இரத்த தானம் செய்வதற்காக 31 விழுக்காட்டினரும் அங்கு வருகை புரிந்திருந்தனர்.